அம்மா என்ன பண்ணுற?
வாங்கம்மா, சூப்பராக ஜூஸ் போடலாம் வா. வெயில் தாங்கலை, ஒரு ஜூஸ் போட்டு குடிக்கலாம் வா.
சூஸ் சூஸ் போடலாம். சூஸ் இதுதான் கிருணிப்பழ சூஸ். முதலில் விதைகளை அகற்ற வேண்டும்.
நல்லா வாசனை பார், நல்லா பழுத்திருக்கு.
It's a tasty tasty. ஆனால் அமுக்க முடியல கைஸ், ரொம்ப கஷ்டம்.
இதை இதை எடுத்து
பிறகு இதில் போட வேண்டும், சி மிக்சியில் போட வேண்டும். போட்டாச்சு. இப்போ
இப்போ போட்டாச்சு. இதில் ஒரு டம்ளர் பாலை குத்திக்கலாம்.
ஓகே,
சுகர் போட போகிறதில்ல, அதுக்கு பதில் நாட்டு சக்கரை போட்டுக்க போகிறேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் மூணு ஸ்பூன் போட்டுக்கலாம்.
எல்லாம் சர்க்கரை தானேங்க.
நம்ம வெங்கடேஷ் பட்டு மாதிரி நிறைய போட்டுட்டே இருக்கலாம், அதுதான்.
ம், நிறைய போட்டுனே இருந்தால் போய் சேர வேண்டிதான். அப்புறம்
இப்போ இதை ஒரு ஓட்டு ஓட்டிடலாம்.
ஆஹா, எவ்வளோ ஸ்மூத்தாக இருக்குது,
ஸ்மூத்தாக இருக்கும். இதோட கூட நம்ம ஊற வச்ச பாதாம் பிசினை போட்டுக்கலாம். நல்லா இந்த வெயிலுக்கு குளிர்ச்சியாக இருக்கும்.
குளிர்ச்சி.
மொத்தத்தையும் போட்டுடலாம், எதுக்கு மிச்சம் வைக்கணும்.
நீ ஒரு முடிவோட தான் இருக்க.
நல்லா கலந்து
கலக் கலக் கலந்து இப்படி ஊற்றி
இப்படி ஊற்றி
இப்படி எடுத்து
இப்படி எடுத்து
இப்படி குடிக்கணும். Bye friends.
Bye friends.